Hi friends, வணக்கம். Welcome to Kuzhali Kitchen. இன்றைக்கி நம்ம குழலி கிச்சனில் என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா கம்புங்க, மில்லட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த கம்பு தான். இந்த கம்பை வச்சு இன்றைக்கி என்ன டிஃபன் பண்ணலாம் அப்படின்னா கம்பு மாவு சொல்லுவாங்க, இல்லை கம்பு புட்டுன்னு சொல்லுவாங்க. அதுதான் இன்றைக்கி நம்ம மார்னிங் டிஃபனாக செய்ய போகிறோம். அதுக்கு வந்து கம்பு நல்லா புடச்சி எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு வறுத்துக்கிறோம். எண்ணெய் சட்டியில் போட்டு நல்லா வறுக்கணும். வறுக்கணுன்னா நல்லா வாசனை வரும். நம்ம இந்த உளுத்தம் பருப்புலாம் வறுக்கும்போது உளுந்து வாசனை வரும். அது மாதிரி கம்பு வறுக்கும் போதும் கம்பு வாசனை வருங்க. அந்த வாசனை வர்ற வரைக்கும் நல்லா ஹீட்டாகி கம்பு வாசனை நல்லா நமக்கு தெரியும், வாசனை வரும். அந்த அளவுக்கு வறுத்தா போதும். அதுக்கு மேலே விட்டுட்டா நம்ம பாப்கார்ன் மாதிரி பொரிஞ்சிரும். அதுக்கப்புறமா அது மாவு ஆகாது, நல்லா இருக்காது. அதனால் அந்த வாசனை வர்ற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துட்டு கொஞ்சம் ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் போட்டு ரவா மாதிரி நல்லா பொடிச்சுக்கணுங்க. இப்போ அதுக்கு தான் நான் வறுக்கிறேன். பாருங்கள், அது வறுக்கும்போது நல்லா கொஞ்சமாக போட்டு நான் இவ்வளோ தான் செஞ்சேன். நான் ஒரு சின்ன அழகில் ஒரு 150 கிராம் இருக்கும், இல்லை 200 கிராம் இருக்கும், அவ்வளோதான். அது மட்டும்தான் செஞ்சேன். 2 பேருக்கு இது கரெக்டாக இருந்துச்சு இந்த அளவு. 150 கிராம் போட்டாலே நம்ம 2 பேருக்கு சரியாக இருக்கும். இப்போ இது வந்து நல்லா சூடாகி வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். கொஞ்சம் கலர் மாறி இருக்கும். கலர் மாறி இருக்குன்னா லைட்டாக அந்த நேரத்தில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு அதை அப்படியே மிக்சியில் போட்டு அப்படியே பல்ஸ் கொடுத்து பல்ஸ் கொடுத்து ஒரு 2 தடவை அடிச்சிங்கனாலே நல்ல பொடியாகிடும். நல்லா ரவா மாதிரி, நம்ம இந்த சம்பா கோதுமை ரவா, நம்ம சாதாரண ரவாலாம் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி ரவா ஆகிடும். அதை எடுத்துட்டு என்ன செய்யணும், இப்போ கொட்டிக்கலாம். பாருங்கள், நான் வந்து இப்போ அரைச்சிட்டேன். கொஞ்சம் நேரம்தான் ஆகும், ஆனால் நல்லா சூப்பராக இருக்கும். வறுத்து செய்யும்போது இந்த புட்டு நல்லா மணமாக சூப்பராக இருக்குங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு வேணுங்கும் போது கொஞ்சோண்டு எடுத்து போட்டு வறுத்து இது மாதிரி மிக்சியில் போட்டிங்கன்னா ஒரு அடி உடனே மஞ்சிரும். கொஞ்சோண்டு உப்பு. அதுக்கு நம்ம ஸ்வீட் தான் இது. இந்த டிஃபன் வந்து ஸ்வீட்டு தான், லைட் ஸ்வீட்டாக தான் செஞ்சுருக்கேன். அதுக்கு என்ன இருந்தாலும் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கணும், அப்போ தான் அது வந்து நல்லாயிருக்கும் டேஸ்ட். அதனால் உப்பு போட்டு நல்லா கிளறிட்டு இப்போ என்ன செய்யணும், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தெளிச்சுக்கணும். நம்ம சாதாரணமாக புட்டும் அப்படி தானே செய்வோம், அதே மாதிரி தான் இது. கேழ்வரகு புட்டுலாம் கூட செய்வோம், போட்டிருக்கேன் கூட நான். அதே மாதிரி தான் இந்த கம்பு புட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம நல்லா இது மாதிரி ஈவனாக கிளறி விட்டுறணும். ஆனால் பொல பொலன்னு தான் இருக்கும் மாவு. ஆனால் பிடிச்சா நல்லா அப்படி கட்டியாக வர்ற மாதிரி இருக்கும், ஒன்று சேர்ற மாதிரி இருக்கும். அதுக்கு நீங்கள் நிறைய ஒரே தட்டியாக ஊற்றிடக்கூடாது தண்ணி. சும்மா ஒரு ஒரு கை ஊற்றி நல்லா இப்போ நல்லா கிளறி விடும்போதே உங்களுக்கு தெரியும், அப்படியே எடுத்து இப்படி பிடிச்சா பிடிக்கிற மாதிரி இருக்கும். இன்னொரு கை கூட ஊற்றிக்கலாம் தண்ணி, அப்போ தான் நல்லா வேகும். அது இட்லி பானையில் வச்சு நம்ம இதை வேக வைக்க போகிறோம். அதனால் தண்ணி தெளிச்சுட்டு இட்லி பானையில் வேக வைக்கணும். நல்லா துணி போட்டு துணிக்குள்ளே வச்சுட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் விட்டிங்கன்னா செமையாக வெந்துடும், சூப்பராக இருக்கும். நீங்கள் எடுத்து கையில் எடுத்து அழுத்தி பார்த்தீங்கன்னா சாதம் வேகிற மாதிரி நல்லா வெந்திருக்கும். அது உங்களுக்கே தெரியும். அது நல்லா வாசனையும் கம கமன்னு வரும் வெந்துருச்சுன்னா. பாருங்கள், அவ்வளோதான். ஒரு 3 கை 4 கை தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து பாருங்கள், இப்படி பிடிச்சா வரும். அதுதான் இப்படி உதுத்து விட்டால் பொல பொலன்னு இருக்குது. எடுத்து இப்படி சேர்த்து பிடிச்சோம்னா கையில் பிடிக்கிற மாதிரி கொழுக்கட்டை மாதிரி பிடிக்க முடியும். அதை அது மாதிரி இருக்கும். அதான் அதுக்கு பதம். ஒரு கையால் ஒரு 3 கை தண்ணி தெளித்து, இந்த 3 கை 4 கை வரைக்கும் நான் தெளித்தேன். தெளிச்சுட்டு இப்போ பாருங்கள், இட்லி தட்டில் துணியை போட்டுட்டேன். துணி போட்டுட்டு அது மேலே அப்படியே வச்சுட்டு இட்லி பானையில் தூக்கி வச்சிட வேண்டியதுதான். சூடு பண்ணிவிட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் விடுங்க. 10-15 நிமிஷம் நல்லா வெந்துடும். சூப்பராக 10 நிமிஷம் விட்டாலே நல்லா வெந்துடும். நீங்கள் எடுத்து பார்த்துட்டு கூட வேகலைன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கூட வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இட்லி வேக வைக்கிற மாதிரி தான். நல்லா ஆவியில் வேக வச்சு எடுத்துடணும். நான் துணி வந்து தண்ணியில் நனைச்சிட்டு தான் போட்டிருக்கேன். நல்லா தண்ணியில் நனைச்சிட்டு புழிஞ்சிட்டு போட்டிருக்கேன். இப்போ ஈர துணியில் தான் நான் இப்போ இதையும் தண்ணி ஊற்றி பிசைஞ்சோம் இல்லையா, உப்பு போட்டுட்டு அதை வச்சுருக்கிறேன். வச்சுட்டு நல்லா அந்த துணியை மூடிட்டு, அந்த ஈரமும் அதில் இருக்குது, நல்லா மூடிட்டு இட்லி பானையில் வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸ் வரைக்கும் வச்சுருக்கலாம். ஒன்றும் இல்லை. தண்ணி கொஞ்சம் இட்லி பானையில் நிறையா வச்சுக்கிட்டிங்கன்னா எதுவுமே ஆகாது, நல்லா வெந்துடும். பாருங்கள், துணியை மூடியாச்சு. மூடி அப்படியே இட்லி பானையில் எடுத்து வச்சிட வேண்டியதுதான். வந்து சின்ன இட்லி பானை தான் இது. நான் இப்போ 2 பேருக்கு தான் செய்கிறேன்றதுனால கொஞ்சம் தான். இப்போ நிறைய வேணால் பெரிய இட்லி பானை கூட இருக்குது, வச்சு அதுலேயும் துணி போட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். இது நான் 2 பேருக்கு காலையில் கரெக்டாக இருந்துச்சு டிஃபனு. அதனால் நான் இந்த சின்ன இட்லி பானையிலே வச்சுக்கிட்டேன் நான். இப்போ நல்லா ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு திறந்து பார்த்தீங்கன்னா அழகாக அந்த மாவை எடுத்து தொட்டு பார்த்தீங்கனாலே வெந்தது தெரியும். எடுத்து நம்ம இப்போ கொட்டிக்கலாம். ஒரு டிஷ்ஷுலேயோ இல்லை நான் அந்த எண்ணெய் வானல்லே எடுத்து கொட்டிக்கிட்டேன். அதிலே வறுத்தேன், அதிலே எடுத்து பிசைஞ்சு வச்சேன். இல்லை இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. உங்களுக்கு தெரியும், கலர் கூட சேஞ்ச் ஆன மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம அப்படியே கையில் எடுத்து பார்த்தா நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்து நம்ம நான் எண்ணெய் சட்டியில் போட்டுக்கிட்டு கொஞ்சம் உதுத்து விட்டுருக்கேன். நல்லா பொல பொலனே வரும். வெந்துருச்சு. நம்ம எடுத்து போட்டோடனே பொல பொலன்னு வரும். இதில் வந்து உங்களுக்கு நீங்கள் ஒயிட் சுகர் வேணும்னா போட்டுக்கலாம். நான் போடலை, நான் வந்து நாட்டு சர்க்கரை தான் போட்டிருக்கேன். நாட்டு சர்க்கரை கூட ரொம்ப போடலை, சும்மா ஒரு 3 டீஸ்பூன் போட்டுக்கிட்டேன்.
வாசனைக்கு கொஞ்சம் ஏலக்காய், ஒரு ஹாஃப் டீஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். இல்லை ஏலக்காய் இருந்தால் நல்லா பொடிச்சுக்கோங்க. என்கிட்ட ஏலக்காய் பொடிச்சு வச்சுருக்கிறேன் நான். ஏலக்காயும் ஜீனியும் மிக்சியில் போட்டு கொஞ்சம் பொடிச்சு வச்சுப்பேன் எப்போதும் பாட்டிலில். அதை எடுத்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். அது மாதிரி பாருங்கள், நல்லா உதுத்து விட்டுட்டு இதில் ஏலக்காய் பொடி, சர்க்கரை, நல்லா ஃப்ரெஷ் தேங்காய். உங்களுக்கு நிறைய தேங்காய் வேணால் நிறைய போட்டுக்கலாம். நான் திட்டமாக தான் அதுவும் போட்டேன் நான். தேங்காய் ஃப்ரெஷ் தேங்காய் துருவி போட்டுட்டு நல்லா ஏலக்காய் பொடி, சர்க்கரை, அவ்வளோதான். பாருங்கள், ஏலக்காய் தான் போடுறப்ப இதை பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன் நான். அதுலேருந்து எடுத்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போட்டுக்கிட்டேன். இப்போ இதில் நான் வந்து நாட்டு சர்க்கரை தான் போட்டுக்கிட்டேன்னு சொன்னேன் இல்லைங்களா, இதான். அது வந்து நான் ஒரு 3 டீஸ்பூன் 4 டீஸ்பூன் உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஏன்னா வந்து கொஞ்சமாக இருக்கட்டும்னு சொல்லிவிட்டு நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து எப்படி உங்களுக்கு சுகர் நிறைய பிடிக்குன்னா நிறைய போட்டுக்கலாம். இல்லை ஒயிட் சுகர் உங்களுக்கு வேணும்னா அது கூட போட்டுக்கலாம். இப்போ இது தேங்காய் தான் இது. அதனால் உங்களுக்கு எவ்வளோ தேங்காய் கூட நிறைய வேணும்னா நிறைய போட்டுக்கலாம், டேஸ்ட்டாக தான் இருக்கும். நல்லா இந்த சூடுலேயே போட்டு மிக்ஸ் பண்ணும்போது அந்த சுகர்லாம் நல்லா அப்படியே மெல்ட் ஆகிடும், நல்லா சேர்ந்துடும், ஒன்றா சேர்ந்துடும். சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. நல்லா மணமாக ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சி நம்ம வேக வச்சு செய்கிறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும் Kambu puttu. நீங்கள் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் எல்லாருமே சிறுதானியத்துக்கு மாறிட்டு வராங்க. நம்ம வந்து முன்னாடியெல்லாம் சேர்த்துக்கிறது இல்லை, இப்போல்லாம் வந்து இதை சேர்த்துக்கிட்டா நல்லா இருக்குது, நல்லா டேஸ்டியாக இருக்குது. அதனால நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது, உடம்புக்கும் நல்லது தானுங்களே. அதனால் நம்ம சாப்பிட்டுக்கலாம். இந்த வாரம் நம்ம Kambu puttu செஞ்சதை நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா like, share, comment and subscribe my dear friends. நல்லதை உண்போம், நலமுடன் வாழ்வோம். நம் சுவை நம் கையில்.